நீலகிரி மாவட்டம் பந்தலூர் அருகே தேவாலா பகுதியில் உள்ளது காட்டிமட்டம் மற்றும் மூச்சுக்குண்டு கிராமங்கள். இங்கு 500க்கும் மேற்பட்ட குடியிருப்புகள் உள்ளன. இங்குள்ள சாலை பழுதடைந்து குண்டும் குழியுமாக உள்ளது. ஆம்புலன்ஸ் கூட செல்ல வழியில்லை. வன விலங்குகள் நடமாட்டம் மிகுந்த இப்பகுதியில் பள்ளி கல்லூரி மாணவர்கள் பாதிப்படைந்து வருகின்றனர். ஏற்கனவே 2 முறை பாம்பு கடித்து சிறுவர் இருவர் பலியாகிய சோகம் நடந்தேறியது. மளிகை உள்ளிட்ட பொருட்களை தலைச்சுமையாக கொண்டு செல்ல வேண்டியுள்ளது. சாலையை சீரமைக்க நெல்லியாளம் நகராட்சி நிதி ஒதுக்கியும் தீர்வு ஏற்படவில்லை. குடிநீர், சாலை, தெருவிளக்கு உள்ளிட்ட அடிப்படை வசதிகள் கேட்டு கிராம மக்கள் கவுன்சிலர் விஜயா தலைமையில் தேவாலா VAO அலுவலகத்தை முற்றுகையிட்டு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அதேபோல் தேவாலா வாழவயல் கிராம மக்கள் தங்கள் பகுதிக்கு சாலை வசதி ஏற்படுத்தி தர வலியுறுத்தி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தொடர்ந்து வருவாய் ஆய்வாளர் கல்பனா VAOவிடம் கிராம மக்கள் மனு அளித்தனர். தீர்வு காணாவிட்டால் தேவாலா பகுதியில் மறியல் போராட்டம் நடத்தப்போவதாகவும் எச்சரித்தனர்.
ரோடு வசதி இல்லை, தண்ணி வசதி இல்லை, கரண்ட் வசதி இல்லை. மக்கள் தவிக்கிறாங்க. கவுன்சிலர்கிட்ட பயங்கர கம்ப்ளைண்ட் சொல்கிறாங்க. நானும் படாத பாடுபடுறேன். நானும் கால் ஒடிஞ்சு கிடக்குறேன். ஒரு ரெண்டு வயசானவங்க பாம்பு கடிச்சு செத்து போட்டு தூக்கிட்டு வந்தாங்க. தொட்டி கட்டி தூக்கிட்டு வந்தாங்க. மூச்சுக்குண்டு பகுதி, காட்டிமட்டு பகுதியில் ஒரு வசதி, அடிப்படை வசதி எதுவுமே செய்ய கிடையாது. அது கண்டிப்பாக செய்து கொடுக்கணும்.
5 தலைமுறையாக நாங்கள் வாழ்ந்து வரோம். எங்களுக்கு வந்து அடிப்படை வசதிகள்லாம் அங்கே ரொம்ப கம்மியாக இருக்குது. பல வருஷங்களாச்சு அங்கே ரோடு போட்டு. 2 தடவை போட்டாங்க, அப்புறம் ஒரு 10-15 வருஷமாக போடலை. அதனால் நாங்கள் வந்து முறைப்படி நாங்கள் பஞ்சாயத்துக்கு எல்லாத்துக்கும் மனு கொடுத்துருக்கோம். கவுன்சிலரு எல்லாருமே சேர்ந்து நாங்கள் மனு கொடுத்துருக்கோம். கிராம மக்கள் சார்பில் இதுவரை ஒரு நடவடிக்கை அவங்க எடுக்கலை. அதனால் இந்த ரோடை சீக்கிரம் போட்டு கொடுக்குமாறு நாங்கள் இன்றைக்கி ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணுறோம்.